ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சின்ன சின்ன ஐடியாஸ் தான். இது வந்து நாம் உளுந்து பருப்பு பேக்கெட்டில் வாங்குவோம். அந்த பேக்கெட்டை பிரிச்சுட்டு திருப்பி மூடி வைக்கிறதுக்கு லப்பர் பேண்டை போட்டு மூடி வைப்போம். ஆனால் இது லப்பர் பேண்டை தேட வேண்டாம். நாம் ஈஸியாக அந்த பேக்கெட்டை வச்சே நாம் கவர் பண்ணி வைக்கலாம். அது ரொம்ப நேரம் தாங்கும், கீழே கொட்டாது. இந்த மாதிரி நாம் பருப்பு உளுந்தை எடுத்துக்குவோம். எடுத்துட்டு அந்த பேக்கெட்டை எப்படி இப்போ சேவ் பண்ணலான்னு பார்க்கலாம். அந்த பேக்கெட்டை நல்லா முக்கோணம் மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நல்லா முக்கோணம் மாதிரி மடிச்சுட்டு திருப்பிக்கிட்டு அதை வந்து நல்லா மடக்குங்க. மடக்கிட்டு இந்த சைடில் உள்ள ரெண்டு இதையும் எடுத்து விட்டிங்கனாக்க அந்த பேக்கெட் நல்லா கவர் ஆகிடும். இது சூப்பரான ஐடியாவாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இப்போது நெக்ஸ்ட்டு ஐடியாவுக்கு போவோம். இப்போது தேங்காய்லாம் நாம் வாங்கிட்டு வருவோம். தேங்காய் வாங்குவோம். அந்த கண்ணு இருக்கிற சைடு வந்து நாம் வச்சோம்னாக்க அது அழுகி போயிடும். ஏன்னா அந்த கண்ணு உள்ள இடத்துல தான் தண்ணி லீக் ஆகும். அதனால் எப்போது தேங்காய் வாங்கினாலும் இந்த மாதிரி குத்த வச்சு வைங்க. ஏதாவது ஒரு சட்டிலேயோ இல்லை ஏதாவது வேஸ்ட்டு பாக்ஸ்லேயோ எதுலேயோ ஒரு இதில் நீங்கள் இந்த மாதிரி குத்த வச்சு வைங்க. இது ரொம்ப நாளைக்கு இருக்கும் தேங்காய். இப்போது தேர்டு டிப்பு, நாம் இப்போ மீனானம் காய்ச்சிரோம்னாக்க, மீனானம் செய்கிறோம்னாக்க எல்லாரும் வெங்காயம் போட்டு தேங்காவோட வெங்காயம் போட்டு அரைச்சி ஊற்றுவாங்க. ஆனால் தக்காளியும் சேர்த்து அரைச்சி ஊற்றி பாருங்க. இது மீன் குழம்புக்கு மட்டும் இல்லை, புளிக்குழம்புக்கும் செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க வந்து தக்காளி சாப்பிடாதுங்க. மீன் குழம்பு புளிக்குழம்புல எல்லாம் தக்காளியை தூக்கி கீழே போட்டுருவாங்க. இந்த மாதிரி அரைச்சி ஊற்றுனாக்க அதில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது ஃபோர்த்து டிப்பு, எல்லார் வீட்லேயுமே சாப்பர் இருக்கும். இப்போ நம்ம சாப்பரில் வெங்காயத்தை போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணுவோம். அந்த மூடியிலெல்லாம் வெங்காயம் ஒட்டிக்கும். அதனால் ரொம்ப நம்ம வந்து எடுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி அரிசி பேக்கு இல்லைன்னாக்கா பிஸ்கட் பேக்கெட்டு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மடக்கி நடுவில் ஓட்டை போட்டுக்கிட்டு இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அந்த சாப்பர் மேலே மூடியில் ஒட்டாது. இப்போ இந்த கவரில் மட்டும்தான் இருக்கும், அதுவும் இருக்காது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாம் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு கடையிலேருந்து வருவோம், குச்சியை மறந்துடுவோம். அதை வந்து குச்சி இல்லாமல் எப்படி சாப்பிட்லான்னு பாருங்கள். இப்போ நாம் அந்த மூடி இருக்குல்ல, பேப்பர் மூடி, அதை எடுத்துக்குவோம். அதை எடுத்துக்கிட்டு அதை வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா அந்த குச்சியை விட சூப்பராக இருக்கும். அதில் கூட கீழே கொட்டும், இதில் வந்து கீழே கொட்டாது. இதை அப்படியே சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஏதாவது விசேஷ நாளில் பூ விலை அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம முன்னாடியே பூ வாங்கி கட்டி ஃப்ரிட்ஜில் வைப்போம். நாம் இப்போ எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கலாம். அதில் வந்து நியூஸ் பேப்பரை போட்டு அது மேலே பூவை வச்சு அது மேலேயும் நியூஸ் பேப்பரை போட்டு மூடியை போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா பதினஞ்சு நாள் வரைக்கும் தாங்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியாலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.